ஹலோ ஆல், ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வர பசங்க எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்களா? ஸ்வீட் அண்ட் ஹெல்த்தியாக சட்டுன்னு செய்கிற மாதிரி ஒரு கொழுக்கட்டை செய்யலாமா? அதுக்கு ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்து அதை நல்லா மிக்சியில் அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா துருவி கூட வச்சுக்கலாம். அப்புறம் அதே கப்பில் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறணும், அதையும் நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கிறணும். ஃபைனலாக ஒன்று நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம், கருப்பட்டி எடுத்துக்கலாம், பனை வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் நாட்டு சக்கரை தான் எடுத்திருக்கேன். ஃபைனலாக நாட்டு சக்கரை, பொட்டுக்கடலை, தேங்காய் இது மூணையும் ஒன்றா சேர்த்து ஒரு மிக்சியில் அரைச்சிக்கிறணும். அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஈரப்பதமாக எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். இதில் எண்ணெயோ தண்ணியோ கண்டிப்பாக சேர்த்துறவே கூடாது. தேங்காய் நிறையா சேர்த்து அரைக்கும் போதே இந்த மாதிரி ஈரப்பதமாக வந்துடும். இப்போ இந்த பூர்ணத்தை எடுத்து நம்ம சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மூணையும் அரைச்ச கையோடையே அதை வந்து எத்தனை உருண்டை பிடிக்க முடியுதோ அத்தனை உருண்டை வந்து நம்ம பிடிச்சி வச்சுக்கிறணும். அதை கொஞ்சம் நல்லா இறுகலாகவே பிடிச்சி வச்சுக்கிறணும். ஏன்னா நம்ம வந்து மாவு கூட சேர்த்து வைக்கும் போது அது உதிர்ந்துடக்கூடாது இல்லையா? அதனால் நல்லா டைட்டாக பிடிச்சி வச்சுக்கிறலாம். எனக்கு இப்போ வந்து ஒரு 10 உருண்டை கிட்ட வந்திருக்கு. இப்போ அடுத்த வேலையை என்ன பண்ணணும் அப்படின்னா பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். இப்போ எனக்கு 10 உருண்டை வந்திருக்கு அப்படிங்கிறனால நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து அதில் கொஞ்சோண்டு ஆயில் விட்டுட்டு அப்புறம் வந்து அதில் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். உப்பு எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி. சுடுதண்ணி வந்து ஏற்கனவே கொதிக்க வச்சு வச்சுருந்தேன். அது கொஞ்சம் ஓரளவு கொதிச்சா போதும். சுடுதண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு கிண்டிக்கணும். சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி ஹார்டாக பிணைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக நம்ம டச் பண்ணோன்னே உள்ள அமுங்குற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் அந்த பூர்ணம் உள்ளே வச்சு செட் பண்ணும் போது. அதுக்காக ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, அப்புறம் நம்மளால் தேய்க்க சுத்தமாக வராது. தண்ணி பேலன்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கட்டும். நம்ம ஓரளவு இந்த மாதிரி அளவுக்கு வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அதை ஒரு உருண்டை மாதிரி உருட்டிட்டு, ரொம்ப பெரிய உருண்டை இல்லாமல் இந்த சைஸ்க்கு உருட்டிட்டு அதை வந்து எண்ணெய் தொட்டு தொட்டு வச்சு தேய்க்கலாம். இந்த மாதிரி தேய்க்கும் போது எடுக்கிறதுக்கு சில பேருக்கு வராது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கையிலையும் தேய்ச்சி வச்சுக்கலாம். அப்போ மடக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் மேக்ஸிமம் கையில் தான் இந்த மாதிரி தேய்ப்பேன். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க இந்த மாவுக்குள்ளே வந்து நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூர்ணத்தை நீளமாக வச்சு அதை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். அது உள்ளே இருக்கிறது வந்து வெளியே தெரியவே கூடாது. அப்படியே தெரிஞ்சுனாலும் மேலே கொஞ்சோண்டு மாவு வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். அந்த பூர்ணம் வந்து நமக்கு வெளியே தெரியக்கூடாது. அந்த மாதிரி வச்சாதான் நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து குக் பண்ணும் போது வெளியே வராமல் வெடித்து வராமல் இருக்கும். சில கொழுக்கட்டை வந்து வெடிச்சும் வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே ரொம்ப மெல்லிசாக இருக்குது அந்த எட்ஜில் அப்படிங்கும் போது நம்ம லைட்டாக ஒரு மடக்கு மட்டும் மடக்கிக்கிறலாம். இந்த மாதிரி அழகாக வந்து உள்ளே வந்து மடக்கி வச்சுக்கிறணும். டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கூட பண்ணலாம். நான் எனக்கு வந்து எப்பவும் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். 5-6 கொழுக்கட்டை செய்யும் போதே தெரியும் மாவு எக்ஸ்ட்ரா இருக்குமோ இல்லைன்னா கம்மியாக இருக்குமோ அப்படின்ட்டு. அப்போ வந்து நம்ம பூர்ணத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட வச்சுக்கிறலாம். இப்போ எல்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அந்த நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் வரிசையாக ஒன் பை ஒன்னாக அடுக்கணும். மொத்தமாக போட்டு கொட்டிடக்கூடாது. ஒன் பை ஒன்னாக வச்சாதான் அது அழகாக குக்காகி வரும். இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் போதும். 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அவ்வளோ ஸ்வீட்டான ஒரு கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். இதை நம்ம பசங்க கேட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர்க்குள்ளேயே நம்ம செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
விநாயகர் சதுர்த்தி அப்போ எல்லார் வீட்லேயும் இந்த கொழுக்கட்டை இருக்கும். ஆனால் அதை நம்ம தொட்டு கூட பார்க்க மாட்டோம். ஆனால் இப்போ செஞ்சு கொடுங்க, எப்படி காலியாகுதுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.